முக்கியமா புரிஞ்சுக்கூடிய விஷயம், இதுல பரிசு தொகையை நிர்ணயம் பண்ணி கொடுக்கறது யாரு? மத்திய அரசு. ஈரப்பதத்தை நிர்ணயம் பண்றது யாரு? மத்திய அரசு. அவங்க 17% நிர்ணயம் பண்ணிருக்காங்க. அப்போ இந்த பணத்தை இவங்க கொடுத்தது ஈரப்பதத்தை மாத்திர உரிமை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். 17% இருக்கு, இந்த வருஷம் நான் 22% வாங்கிடுவேன், ஆனா நீ எனக்கு அந்த காசை கொடுன்னு கேட்க முடியாது. ஏன்னா உணவு என்றைக்குமே உணவு பாதுகாப்பு ஒரு நாட்டுக்கு சொல்றதுனால உணவு மத்திய அரசு கையில இருக்கணுங்கிறதுக்காக இந்த ப்ரொக்யூர்மெண்ட் முழுசுமே, உணவுப் பொருட்கள் ப்ரொக்யூர்மெண்ட் முழுசு என்ன ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணாலும் அது மத்திய அரசு கையில தான் இருக்கும். அந்த உணவு வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அந்த காசு அதை கொடுத்து மத்திய அரசு தான் பண்ணும். ஸ்டேட் கவர்மெண்ட் அதை கொடுத்துட்டு திருப்பி வாங்கிக்கணும். அப்ப இந்த தடவை வந்து மழை பெஞ்சதுனால நெல்லோட ஈரப்பதம் 17% மேல எல்லாருக்குமே எக்கச்சக்கமா ஆயிப்போச்சு. அப்ப மாநில அரசுக்கு அதை உயர்த்த உரிமை உண்டா? கிடையாது. அப்ப மாநில அரசு என்ன செய்ய முடியும்? central government எழுதி தான் போட முடியும். ஐயா ஐயா இந்த வருஷம் 17% இருந்து 22% கூட்டிக்கங்க, எங்க விவசாயிகள் மழையில் ரொம்ப பாதிக்கப்பட்டனால ஈரப்பதம் நெல் கூடிருச்சு, அதை வந்து நம்ம கூட்டி 22% கூட்டிங்கன்னா எங்க விவசாயிகள் நெல் எல்லாத்தையும் வாங்கிக்குவோம்.